இப்போ தமிழ் சினிமாவில் பெரிதும் எதிர்பார்த்துட்டு இருக்க பல படங்களில் மிக முக்கியமான படம் என்ன அப்படின்னா, நம்ம rj balaji இயக்கத்தில் நம்ம நடிப்பு நாயகன் suriya நடிச்சிட்டு இருக்க படம். இந்த படத்தில் கிட்டத்தட்ட 6 படத்துக்கு அப்புறம் யோசிச்சு பார்த்தா 20 வருடங்களுக்கு பிறகு நம்ம த்ரிஷா அவர்கள் suriyaவுக்கு ஜோடியாக நடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் லப்பர் பந்தில் கெத்து மனைவியாக பயங்கரமாக மாஸ் காட்டிய swasikaவும் இந்த படத்தில் மிக முக்கியமான கேரக்டர் பண்ணிருக்காங்க. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 500 டான்சர்ஸு கூட ஒரு கிராமத்து திருவிழா சாங்கில் suriyaவும் த்ரிஷாவும் சேர்ந்து டான்ஸ் ஆடினாங்க அப்படிங்கிற அந்த தகவல்லாம் வந்துச்சு. ஷூட்டிங் பக்கமாக தான் பண்ணி முடித்தாங்க. ஸோ இப்படி rj balajiயோட suriya நடிக்கிற suriya 45 இந்த படத்தை பற்றின அப்டேட்டை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம சோர்ஸில் என்ன மாதிரியான அப்டேட்லாம் வருதோ அதை செக் பண்ணிட்டு கொடுத்து தான் இருக்கோம். ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு வந்து அந்த அப்டேட் பத்தலை. இதை வந்து சோசியல் மீடியாவில் எல்லாரும் சொல்கிறது தான். ஆனால் ஒரு ரசிகர் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் SR Prabhu பார்த்தீங்களா, அவருக்கே டேக் பண்ணி கேட்டார், சார் suriya 45 அப்டேட் இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு. அதற்கு SR Prabhu சொன்னது என்ன அப்படின்னா, ரெட்ரோ படம் ரிலீஸ் வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவர் சொல்கிறதும் நியாயம்தான். ஏன்னா rj balajiயோட இந்த suriya 45 படத்துக்கு முன்னாடியே கார்த்திக் சுப்ராஜோட ரெட்ரோ படம் இருக்குது. suriyaவது மே 1ஆம் தேதி அந்த படம் ரிலீஸு. சரியாக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. இப்போது மார்ச் 30, மே 1, சரியாக 31 நாள் தான் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பப்ளிசிட்டி ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் களை கட்ட போகுது. ஸோ அப்படி இருக்கும்போது ரசிகர் எல்லாருக்குமே ரெட்ரோவோட ஃபீவர் தான் இருக்குது. அதனால் வந்து ரெட்ரோ படத்தை பற்றி அப்டேட் கேட்டால் தாராளமாக கொடுக்கலாம். அந்த படத்தோட மெயின் வில்லன் யார், suriya ஏன் வந்து சோகமாகவே இருக்காது, டீசர் ட்ரைலர் எல்லாத்துலேயுமே, இது மாதிரியான பல விஷயங்களை வந்து நம்ம சொல்லலாம். ஆனால் suriya 45க்கு அவசரமே கிடையாது. ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆகி suriyaவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ் ஹிட்டாக அமைஞ்சதுன்னா அந்த வெற்றியை கொண்டாடணும். ஸோ அந்த வெற்றி கொண்டாட்டத்தின் போது தான் அடுத்த படமான suriya 45 படத்தை பற்றின அப்டேட்லாம் கொடுக்க முடியும். இதுதான் உண்மை நிதர்சனம். ஸோ ரசிகர்களுக்கு என்ன நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, SR Prabhu சொன்ன மாதிரியே தயவு செஞ்சு ரெட்ரோ படத்துக்காக காத்துருங்க. அந்த படத்தோட அப்டேட் கேட்டால் நியாயம் இருக்குது. ஸோ suriya 45க்கு அவசரமே இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தும் கூட.